எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Welcome to Tharnika angel channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை உங்களால் உடனுக்குடனே பார்த்து தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மூன்றாம் பிறை, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஆங்கில புத்தாண்டு, இது ரெண்டுமே சேர்ந்து இன்றைக்கி நம்மளுக்கு வளர்ப்பிறையில் இந்த வருஷம் வந்து பிறந்திருக்கு. நமக்கு நம்ம எல்லாரோட வேண்டுதல் பலன்கள், ஒரு சில ஆசைகள் எல்லாமே இந்த வருஷத்தில் எல்லாருக்குமே நடக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த மூன்றாம் பிறை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், எப்படி வணங்கணுன்றதும் தெரியும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சும்மாவே போயிட்டு அப்படியே நின்று நம்ம மூன்றாம் பிறையை வந்து தரிசிப்போம். அது மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டு நம்ம சந்திர பகவானை, நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நம்ம சந்திர பகவானை வழிபட்டோம்னா நம்மளுக்கு வந்து இன்னும் கூடுதல் பலன் வந்து கிடைக்கும். நம்மளுக்கு வந்து சந்திர பகவானை தொடர்ந்து மூணு வ மூணு தடவை வரக்கூடிய மூணு சந்திர தரிசனத்தையும் தொடர்ந்து நம்ம பார்க்கறதுனால நம்மளுக்கு வந்து ராஜ போக வாழ்க்கை வந்து அமையும். தி திடீர் அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும். நம்ம சந்திரனை போல் நம்மளோட வாழ்க்கையும் வந்து பிரகாசமாக இருக்கும். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நம்ம வந்து வீட்டில் விளக்கேற்றுவோம். விளக்கேற்றி வச்சதுக்கப்புறமா ஒரு தாம்பூல தட்டில் கொஞ்சமாக அரிசி வந்து பரப்பிக்குங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு அகல் வச்சு தீபத்தை ஏற்றி சந்திர பகவானாக நினச்சி நம்ம வந்து என்ன உங்களுக்கு வ கோரிக்கை இருக்கோ அதை வந்து சந்திர பகவானாக அந்த வ தீபத்தை நினச்சி வழிபடுங்க. அதுக்கப்புறமா ஒரு வெள்ளை கலரில் ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக பச்சரிசி வச்சு அதுக்கு மேலே ஒரு ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுருங்க. அதுக்கப்புறமா வெள்ளி வெள்ளியால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருள், ஏதாவது மோந்திரம் அது மாதிரி ஏதாவது இருக்கணும். இல்லைனா உங்களுக்கு வெள்ளி காயம் இருந்தாலும் ஓகே தான். இல்லைனா வெள்ளியில் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் போதும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சந்திர பகவான் வந்து சந்திர பகவான் பார்த்திங்கன்னா வெள்ளி உலோகத்தால் தான் நம்மளுக்கு வந்து தரிசனம் கொடுப்பாரு. அவரை வந்து பார்க்கும்போதும் நம்மளுக்கு வந்து நல்லா அந்த மூன்றாம் பிறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளி கம்பி போல தான் நம்மளுக்கு வந்து காட்சி தருவார். அதனால் வெள்ளியால் சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம கையில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஒரு வெள்ளை துணி, அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சரிசி, அதுக்கு மேலே ஒரு ரூபா காயின், வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் இல்லைன்னா பரவாயில்ல, இருந்தால் வைங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா உங்களுக்கு யாராவது பணம் தரணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டதுன்னா ஒரு ஒரு வெள்ளை பேப்பரில் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்க மாதிரி ஓ இது மாதிரி உங்களோட பேரை எழுதி உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவையோ அந்த பணத்தை வந்து எழுதி அந்த மூ அந்த வெள்ளை கலர் துணியில் வச்சு அப்படியே நீங்கள் அப்படியே திறந்தே இருக்கட்டும், அதை முடிச்சு போடாதீங்க. அதை வந்து நம்ம சந்திர பகவான்கிட்ட காமிச்சு உங்களோட கோரிக்கை என்னவோ அதை வந்து சந்திர பகவான்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் அந்த விளக்க வந்து அணையாமல் நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்து வ பூஜை ரூமில் வச்சுட்டு அந்த அந்த வெள்ளை துணியில் வச்சது எல்லாத்தையும் நம்ம வந்து மூட்டையாக கட்டி நம்ம பீரோக்குள்ளே வைக்கலாம். இல்லை பூஜை ரூமில் வை வைக்கணுன்னாலும் வச்சுருங்க, அவ்வளோதான். அடுத்த சன் பிறை தரிசனம் வர வரைக்கும் நம்ம அதை அப்படியே வச்சுக்கலாம். இல்லைனா கூட நீங்கள் வந்து அந்த அரிசியை வந்து எங்கன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஒரு ரூபாய் காயினை வந்து பத்திரமா பீரோக்குள்ளே இல்லை உங்கள் பர்ஸில் இல்லை பூஜை ரூமில் அது மாதிரி செலவு பண்ணாமல் அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி நம்ம செய்யறதுனால நம்மளுக்கு வந்து பொன் பொருள் எல்லாமே சேரும். சந்திரனை போல் நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்பவும் பிரகாசமாக மின்னும். இந்த பிறை தரிசனத்தில் வந்து இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே கட்டாயம் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுங்கள். யார் யார் தரிசனம் பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. என்னோடய சேனலை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம். அகெயின் எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி நியூ இயர்.